அன்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம், வாழ்த்துக்கள். அன்பர்களே, தொடர்ந்து நவக்கிரக தவத்தை வாரம் மூன்று நாட்கள் புதன், வியாழன், சனி என்று செய்து வருகிறோம். ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றம் நம் வாழ்க்கையில் உடலளவில் மனதளவில் நிச்சயம் ஏற்படும். அதற்கு பல்வேறு சான்றுகள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில் நேற்று அந்த கூகுள் சர்ச் ஏஐ அதில் சென்று பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கிரகமும் பல்வேறு கடவுள்களோடு கோயில்களோடு தொடர்புள்ளது தெரிய வந்தது. கிட்டத்தட்ட நவக்கிரக தவத்தை செய்யும் பொழுது இருபத்தி ரெண்டு திருக்கோயில்களுக்கு சென்று ஆழ்ந்து அமைதியாக வழிபட்ட பலன்கள் நமக்கு கிட்டும். அந்த திருக்கோயில்கள் பெயர் என்னவென்றால், நவக்கிரக தவத்தை நவக்கிரக வழிபாடை நாம் செய்யும் பொழுது சிவன் கோயிலுக்கு சென்று வழிபட்ட பலன்கள் கிடைக்கிறது சிவன் கோயிலுக்கு. அதே போல பார்வதி பார்வதியை வணங்கினால் என்ன பலன்கள் கிடைக்கிறதோ அதெல்லாம் கிடைக்கிறது. ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த கோள்களுக்கும் இந்த கடவுள்களுக்கும் பலனுக்கும் நேரடியாக தொடர்பு இருக்கிறது என்று. மேலும் புவனேஸ்வரி புவனேஸ்வரி துர்க்கை, திரிபுர சுந்தரி, ஹனுமான், சுப்பிரமணியம், பத்ரகாளி, திரிபுர பைரவி, விஷ்ணு கோயில், கிருஷ்ணர் கோயில், சரஸ்வதி கோயில், மாதங்கி தெய்வத்தை வழிபட்ட பலன்கள், பிரகஸ்பதியை வழிபட்ட பலன்கள், அதே போல அதே போல தட்சிணாமூர்த்தி, லக்ஷ்மி கோயில், இந்திராணி தெய்வம், யம தர்மராஜர் கோயில், துர்க்கையை வழிபட்ட பலன்கள், காளியை வழிபட்ட பலன்கள், கணேஷ் விநாயகரை வழிபட்ட பலன்கள் அனைத்தும் ஒரு சேர இந்த நவக்கிரக வழிபாட்டில் நாம் இப்ப நேரடியாக அந்த வழிபாட்டுக்கு செல்வோம். அனைவரும் நிமிர்ந்து அமர்ந்து கண்களை மூடியவாறு தொடர்ந்து இந்த தவத்தினை செய்து இந்த திருக்கோயில்கள் அனைத்துக்கும் நாம் அமர்ந்த இடத்திலேயே எந்த விதமான அலைச்சலுமின்றி பொருள் செலவுமின்றி அதன் பலன்களை இப்பொழுது பெறப்போகிறோம். வாழ்த்துக்கள். தவத்தினை தொடங்குவோம்.